உலகளவில் வந்து பிரச்சனையாக இருக்கிறது ஈரான் இஸ்ரேல் போர் நடந்துகிட்டு இருக்கு. பின்னாடி உள்ள காரணம் என்ன?
கியூபா அதிபர் பிடல் காஸ்ட்ரோ சொல்கிறாரு, ஐநாவை வந்து எங்கன்னா நடுவு கடலில் எடுத்து போய் வச்சிடணும், அமெரிக்கா என்ன சொல்லுதோ அது கேட்குது.
வீட்டு ஓனர் வாடகை கூட்டிருக்கேன்னா ஓனர் பேச்சை தானே.
இன்றைக்கி ஹிட்லரை நம்ம வில்லன் மாதிரி பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி சூழலை பார்க்கும்போது ஹிட்லர் ரொம்ப நல்லவனாக தெரியுறான் என் பார்வைக்கு.
israel வந்து ஒரு யூத நாடு, அதற்கு பின்னாடி வந்து கிறிஸ்தவ நாடுகள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க. பாலஸ்தீன் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு. அதன் பின் ஏன் வந்து இஸ்லாமிய நாடுகளான ஈரான், ஈராக் போன்ற நாடுகள் வந்து ஏன் நிற்க மாட்டேங்குது? துபாய் போன்ற சவுதி அரேபிய நாடுகள் ஏன் நிற்கல?
israel என்ற ஒரு நாடு இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு தான் கொடியேற்றி வைக்கிறான்.
ம்.
அடுத்த நிமிஷமே அமெரிக்கா ஆதரிக்கிறான், ஐரோப்பிய நாடுகள் ஆதரிக்கிறது, பிரிட்டன் எல்லாமே ஆதரிக்கிறாங்க.
மற்ற இஸ்லாமிய நாடுகள் வந்து சதாம் ஹுசேனை கைவிட்டுருச்சு, அது உண்மைதானையா?
அந்த லாரன்ஸ்ன்றவன் தான் அந்த புள்ளி வைக்கிறான்.
ம்.
அந்த புள்ளி அவன் வச்ச புள்ளி தான் இன்ன வரையிலும் நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒன்று பாருங்கள், கதாஃபி யார்? லிபியா அதிபர் கதாஃபி உயிரோடு இருக்கிற வரையிலும் அமெரிக்காவே அல்லது ஐரோப்பிய நாடுகளுடைய தூதரகத்தோடு நான் அனுமதிக்க மாட்டேன்டா.
ஆமாம்.
முஸ்லீம்களை வச்சு அவர் இஸ்லாமே இல்லை, தொழுகிறதே இல்லை, அப்படி இல்லை இப்படின்னு கதையை கட்டி இன்றைக்கி அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகளுடைய அத்தனை அலுவலமும் அங்கே வந்துச்சு.
ஆமாம்.
இப்படி தான் உட்காந்துருக்கணும்.
எந்திரிக்கவே கூடாது.
இப்படி கையை எடுத்தால் எது கையெடுக்கிற டக்குன்னு ஒரு கொட்டு.
ம்.
சிரியா மீது என்ன ஐஎஸ்ஐ யார் உருவாக்குனா? இவனுங்களே உருவாக்கி சிரியா மீது ஒரு போர்.
உருவாக்கி.
உயிருக்கு பயந்தோ இல்லை படை திரட்டுறதுக்கோ முஸ்லீம்கள் தயங்கலை. இப்போ இருக்கக்கூடிய நவீன ஆளே போகாமல் தானே இப்போ இந்த பேசர் குண்டு வெடிப்பு பாருங்கள்.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய முஸ்லீம் லீக் தலைவர் மற்றும் நிறுவனர் திரு தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க.
இப்போ வந்து உலகளவில் வந்து பிரச்சனையாக இருக்கிறது ஈரான் இஸ்ரேல் போர் நடந்துகிட்டு இருக்கு. சில ஆயுதங்களை வச்சு தாக்கியிருக்காங்க. இது எப்படி பார்க்க, இது பின்னாடி உள்ள காரணம் என்ன சார்?
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இன்றைக்கி israel israel வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹமாஸ் உட்பட அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இஸ்ரேலை தாக்கிச்சு.
ம். ஆமாம்.
அதனால் israel பதிலுக்கு காசா உட்பட ரஃபா உட்பட முக்கியமான இடங்களை தாக்குறது துணி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான முஸ்லீம்களை கொன்று குவிச்சது, குழந்தைகள் உட்பட மருத்துவமனை மீதே குண்டு போட்டது, இதெல்லாம் நடந்துட்டு வர்றது தான்.
ம். சில த இடங்களை தாக்குறாங்க. ஆமாம்.
இதுக்கு இப்போ இஸ்ரேலுக்கு பக்கபலமாக அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாடுகள் இருக்குது, பிரிட்டன், ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இருக்குது அப்படின்றது தான் நமக்கு இன்றைக்கி தெரிஞ்ச விஷயம்.
ஆமாம். ஆமாம்.
ஐநா வந்து அமைதியாகவே இருந்தது இது நாள் வரையிலும்.
ம்.
அது பெரிய அளவுக்கு ஒரு
இல்லை, ஆரம்ப காலமே முதல்ல ஐநா அமைதியாக தான் இருந்தது.
அமைதி தான் இருந்தது. அதுதான் வந்து நீங்கள் வந்து இவர் இருக்கார் இல்லைங்களா, பிடல் காஸ்ட்ரோ, அவ கியூபா அதிபர் பிடல் காஸ்ட்ரோ சொல்கிறாரு, ஐநாவை வந்து எங்கன்னா நடுவு கடலில் எடுத்து போய் வச்சிடணும்.
ஆமாம், பிடல் காஸ்ட்ரோ கியூபாவோட. ம்.
சொல்றாரு?
ஏன்னு சொன்னால் அமெரிக்காவில் இருக்கிறனால அமெரிக்கா என்ன சொல்லுதோ அது கேட்குது.
ம்.
ம், ம்.
ஏன்னா நடுவு கடலில், ஏன்னா ஐக்கிய நாட்டு சபை என்னும்போது அது யாருக்கும் சார்ந்து இருக்கக்கூடாது.
வீட்டு ஓனர் வாடகை கூட்டிருக்கான்னா ஓனர் பேச்சை தானே கேட்கணும்.
ஆ அதுதான். அப்போது யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது. அது ஒரு நடுவு கடலில் எடுத்து வச்சுட்டா அப்போது நியாயம் எங்கே இருக்கோ அங்கே அவங்க பக்கம் இருக்கணும்.
ம்.
ஐக்கிய நாட்டு சபைன்றது அன்றைக்கே வந்து கியூபா அதிபர் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அன் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நிதர்சனமாக உண்மை, அது தேவைன்னு. அதேமாதிரி பிடல் கதை இவர் ஹிட்லர் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
எப்படின்னா ஐநா ரெண்டாம் உலக போர் ஆரம்பிக்கிறாங்க இல்லையா?
ம். ஆமா.
அப்போ ஆரம்பிக்கும்போது அது எதுக்காக ஆரம்பிக்கிறாங்கன்னா ஐக்கிய நாட்டு சபை உருவாக்குறாங்க,
லீக் ஆஃப் நேஷன் முன்னாடி சர்வதேச நாடுகள் கூட்டமைப்பு.
லீக் ஆஃப் நேஷன், அதான் கூட்டமைப்பு. அப்போது வந்து அவர் எதிர்க்கிறார்
ம்.
ம்.
ஹிட்லர். இன்றைக்கி ஹிட்லரை நம்ம வில்லன் மாதிரி பார்க்குறோம்.
ஆமா.
ஆனால் இன்றைக்கி சூழலை பார்க்கும்போது ஹிட்லர் ரொம்ப நல்லவனாக தெரியுறான் என் பார்வைக்கு.
ம்.
அது உங்கள் பார்வைக்கு எப்படின்னு தெரியல, என்னுடைய பார்வை. ஏன் சொன்னால் அன்றைக்கி அவன் சொல்லிட்டான், நான் இது இந்த லீக் ஆஃப் நேஷனுக்கு நான் ஆதரிக்க மாட்டேன்.
ம்.
ஏன் சொன்னால் நீங்கள் எல்லாம் சேர்ந்து, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல நாட்டை,
ம்.
ம்.
அயோக்கிய நாடுன்னு சொன்னால் நானும் அயோக்கியன்னு சொல்லணுமா?
ம்.
அதேமாதிரி நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு அயோக்கிய நாட்டை நல்ல நாடுன்னு சொன்னால் நானும் நல்ல நாடுன்னு சொன்னோமா? இந்த விளையாட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்றான்.
ம்.
அதனால தான் ரெண்டாம் உலக போரை ஆரம்பிச்சது.
ஆமா.
புரிஞ்சுங்களா இல்லைங்களா?
ஆமா.
ஆனால் இன்றைக்கி சூழல் எப்படி இருக்குன்னு சொன்னால் ஐக்கிய நாட்டு சபைன்னு சொல்லிட்டு இவனுங்க வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த அட்ராசிட்டி நடக்குதாங்க.
ம். ம்.
ம்.
ஆனால் அங்கே நடக்கும்போது அமைதி காக்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த அதாவது எவ்வளோதான் அடி தாங்க முடியாத அடி, அந்த எரிச்சல் வலி, அந்த வலியில் ஏதோ ஒன்று போடா அப்படின்னு தள்ளி விட்டு ஏதோ ஒரு சில சம்பவம் நடந்ததுன்னா அத்தனை பேரும் கண்டிக்கிறாங்க பாரு ஈரானை.
ஆமா. ம்.
இப்போ ஈரான் வந்து இறங்கியிருக்கான், அவனா போகிறான். லெபனான் எங்கே இருக்குது? நீ பாலஸ்தீனை நீ வந்து சண்டை போகிற விடு, லெபனானை அட்டாக் பண்ணுற.
ஆமா.
ஏன்னா அங்கேருந்து தான் போராளிகள். ஒரு பேஜர் பார்த்தீங்களா இப்போ சமீபத்தில் பேஜர் வெடிகுண்டுன்னு, இ இதெல்லாம் தீவிரவாதம் பயங்கரவாதம் இல்லையா?
ம். ஆமா.
இது
இஸ்ரா israel வந்து இத்தனை காலமாக அட்டாக் பண்ணியிருக்கும்போது ஐநா அமைதியாக இருக்கும்போது ஈரான் வந்து சில சில நாட்களில் வந்து அட்டாக் பண்ணும்போது அதுக்கு ஆதரவு பண்ணுறாங்க.
ஆ அதான் சொல்கிறேன். இன்னைக்கு ஈரான் வந்து இறங்கி மிசைல் அடித்தான்னா உடனே ஐநா வந்து கண்டிக்குது.
ம். ம்.
அமெரிக்கா சொல்லுது முப்படைகளும் தயார் நிலையில் இஸ்ரேலுக்கு.
அதாங்க இப்ப திரும்ப தாக்குதல் வந்து நடத்துமா ஈரான் மேல இஸ்ரேல்?
இல்லை, அப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா இஸ்ரேலுன்றது நீங்கள் ஒரு தனி நாடு இருந்தால் என்றைக்கே வந்து தூக்கி போட்டு அடித்து அது பாலஸ்தீன் மக்களை அடித்து கொண்டுட்டு இருப்பாங்க,
ஆமா.
ஆமா.
அடித்து காலி பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அது ஆனால் அது வந்து உலக நாட்டுக்கு இதே மாரி வச்சுருக்காங்க. எல்லாம் துள்ளி குதிச்சுட்டு அங்கே வருவான்.
ம்.
ஏன்னு சொன்னால் எல்லா கிறித்துவ நாடுகளும் சொல்கிறேன் நான், ஐரோப்பிய நாடுகள் உட்பட பிரிட்டன், ஐரோப்பிய நாடு, அமெரிக்கா, எல்லா நாடுகளையும் பாருங்கள், அணி வகுத்து எல்லா பொருளாதார ரீதியாக நவீன ஆயுதங்களெல்லாம் அங்கே அனுப்புகிறான்.
ம்.
அப்போ என்னென்னா ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் அச்சுறுத்துறதுக்காக அவரை பலிகடாவாக்குறாங்க.
ம்.
இஸ்ரேலை வச்சு ஒரு சோதனை ஓட்டமாக தான் நடத்திட்டு இருக்கானுங்க எல்லாம்.
ஐயா, israel வந்து ஒரு யூத நாடு, அதற்கு பின்னாடி வந்து கிறிஸ்தவ நாடுகள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க. பாலஸ்தீன் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நாடு. அதன் பின் ஏன் வந்து இஸ்லாமிய நாடுகளான ஈரான், ஈராக் போன்ற நாடுகள் வந்து ஏன் நிற்க மாட்டேங்குது? துபாய் போன்ற சவுதி அரேபிய நாடுகள் ஏன் நிற்கல அவங்களுக்கு பின்னாடி, பாலஸ்தீனுக்கு பின்னாடி?
அது ஏன்னு சொன்னீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் முன்னாடி போவோம்.
ம்.
முன்னாடி இப்போ அதாவது israel எப்படி உருவாச்சு, இப்போ இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் எப்படி உருவாச்சு, முதல் உலகப் போருன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் படிச்சிருப்பீங்க எல்லாமே.
ஆமாம், பாலஸ்தீன். ஆமாம், ஆமாம்,
முதல் உலகப் போர் பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரியா நாட்டு இளவரசர், ஆஸ்திரேலியா இல்லை ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியா நாட்டு இளவரசர் வந்து செர்பியாவில் சுற்றுப்பயணத்துக்கு போகிறாரு.
ஆமாம், ஆஸ்திரேலியா. ஆமாம், கொலை செய்யப்பட்டுருவார்.
செர் சுர்பியா சுற்றுப்பயணம் போகும்போது கொலை செய்யப்படுறாரு.
ம்.
அப்போ ச அவர் இளவரசர்னா கூட எண்பது தொண்ணூறு வயசு இருக்கும் அப்போ.
ம்.
அப்போல்லாம் இளவரசர்லாம் அப்படி தான்.
ஆமாம்,
எப்படி திமுகவில் அறுபது வயசு ஆனாலும் இளைஞரணியாக இருக்காங்க, அந்த மாதிரி தான் இளவரசர்னு சொல்லி தொண்ணூறு வயசில் கூட இளவரசராக இருப்பாங்க.
அந்த
இளவரசர் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. அதுக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது முதல் உலகப் போர்.
ம். புரியுது. அவர் கொலை செய்யப்பட்ட உடனே போர் வந்து
போர் வந்து என்ன ஆகுது, செர்பியாவுக்கு
ம்.
அதிகப்படிகிறது.
எதிராக உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாம்,
ஆரம்பித்து அந்த முடிவு எங்கே வருதுன்னு சொன்னீங்கன்னா, அந்த முடிவு, அந்த போரினுடைய முடிவு எங்கே வந்து முடிக்கிறாங்கன்னா, அப்போது ஒட்டமான் பேரரசுன்ற
ஆமாம்,
ம்.
இஸ்லாமிய பேரரசுன்னு சொல்லுவாங்க, ஒட்டமான் பேரரசுன்னு சொல்லுவாங்க, துருக்கிய பேர்.
ஆமாம். ஒட்டோமன் துருக்கி.
அந்த பேரரசினுடைய அந்த பாலஸ்தீன பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியை முழுக்க வந்து பிரிட்டன் வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டான்.
ம். ம்.
ஆனால் அந்த பிரிட்டன் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்கு பக்கபலமாக இருந்தது பாலஸ்தீன மக்கள் தான்.
ம்.
எதனாலங்க ஐயா? அவங்க எதுக்கு பக்கபலமா?
எ எதனாலன்னு சொன்னால், நான் வந்து சண்டை போட்டு நான் பிடிச்சிட்டேன்னா இந்த பகுதியை உங்களுக்கு சுதந்திர நாடாக அறிவிக்கிறேன். இந்த சுதந்திர தாகம் இருக்குது
ம்.
ம், ம்.
பார்த்தீங்களா, இப்போ ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சுதந்திர தாகம்.
ஆமாய்யா. கண்டிப்பா.
அப்போ அந்த மாதிரி வந்து நம்ம பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் கிடைக்குதுன்னும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, பாலஸ்தீன மக்களே வந்து
இந்த மக்களும் ஒத்துக்கிறாங்க.
அவங்க வந்து அவங்க
பிரிட்டனுக்கு ஆதரவாக படை, பிரிட்டன் படைக்கு ஆதரவாக போயிடுறாங்க.
நம்புறாங்க. அவங்க சுதந்திரம். ம்.
பிரிட்டன் படைக்கு ஆதரவாக போனதுனால தான் அந்த ரோமானிய, அதாவது உதுமானிய பேரரசு படைகளால் வந்து தன் சொந்த நாட்டு மக்களே அவங்க எதிர்க்க முடியாது இல்லையா,
ஆமாம், ஆமாய்யா.
ஆமா.
மக்கள் வந்து பிரிட்டனுக்கு ஆதரவா இருக்கிறாங்க, அரசு வந்து பிரிட்டனுக்கு எதிராக.
எதிராக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களால வந்து ஒன்றும் பண்ண முடியாமல் அந்த பகுதிகளை ஃபஸ்ட்டு ஆட்டை ஆட்டையை போடுறாங்க. பிரிட்டன் தான் போடுறான், பிரிட்டன் போடுறான்.
ம், ம். ம்.
போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, பிரிட்டனுடைய கட்டுப்பாட்டில் காலனி ஆதிக்கத்தில் பாலஸ்தீன் முழுக்க வந்துச்சு.
சரிங்க.
பாலஸ்தீன் வந்த உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னால், முதல் உலகப் போர் பேச்சுவார்த்தை சமாதானத்தில் முடியுது முடியுது.
ஆமாம்,
ஆனால் அது பிரிட்டனுடைய ஆதிக்கத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த பிரிட்டனுடைய ஆதிக்கத்தில் இருக்கும்போதே ஒரு, ஆனால் அவனுங்க பல ஆண்டு கால சூழ்ச்சி அது.
ஆமாம்,
ம், ம்.
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக யூதர்களுடைய குடியேற்றம் அங்கே ஏறிக்கிட்டே இருக்குது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக யூதர்களுடைய குடியேற்றம், ஏன்னா அவங்க பிளான் பண்ணி தான் வந்து இது பண்ணியிருக்காங்க.
சரி. ம். ம், ம், ம்.
அவங்களுடைய இப்போ தொலைநோக்கு பார்வைன்றாங்க இல்லையா,
ம்.
ஆமா.
அந்த மாதிரி தொலை அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். அப்புறம் ரெண்டாம் உலகப் போர் எதுக்கு ஆரம்பிக்குது? இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா,
ஆமாம்.
ம்.
ஐக்கிய நாட்டு இது
கண்டிப்பா.
தோல்வி.
League of Nation.
League of நேஷனில் வந்து நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹிட்லர் சொல்ல, நீங்கள் வரணும், எல்லாம் சேர்ந்து தான் செய்யணும், நான் சேர மாட்டேன்னும்.
ம்.
அதுக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டாம் உலகப் போர்.
அதுக்கப்புறம் யூதர்களோட படுகொலையும் ஒரு காரணமா சொல்றாங்க.
இல்லை இல்லை, அதான் யூதர்கள் படுகொலை இரண்டாம் உலகப் போருக்கு காரணம் இல்லை. அதுக்கு முன்னாடி படுகொலை நடந்துகிட்டே இருக்குது, அது என் உள்நாட்டு பிரச்சனைன்னு சொல்லி தள்ளி. ஆனால் லீக் ஆஃப் நேஷனுக்கு தான் அவன் முதல்ல வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா லீக் ஆஃப் நேஷனுக்குள்ளே நம்ம போயிட்டுனா இதெல்லாம் கட்டுப்பாடு விதிப்பானுங்க அப்படின்றது தான் அவன் ஹிட்லர் எதிர்க்கான்.
ம்.
ஜெர்மனி வந்து முதல் உலகப் போர்ல வந்து தோல்வி அடைஞ்சிருந்தப்ப சில வந்து நிபந்தனைகள்லாம் வந்து ஜெர்மன் மேல வந்து படை திரட்டக்கூடாது, அதிகமான படைகளை வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லி லீக் ஆஃப் நேஷன் வந்து ஜெர்மனி மேல வந்து ஒரு இது.
ஓ ஒரு விதமான அது மட்டும் இல்லை, அதாவது ஜெர்மன் வந்து முதல் உலக போரும்போது கொஞ்சம் அவங்களுக்கு தடுமாற்றம், நிறைய இழப்புகள் ஏற்பட்டதுனால அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து தற்கொலை படையாக மாறத்துக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் கூட அதிகமாக இருந்தது அந்த காலத்தில். அதை தடுக்கிறதுக்காகவும் பல விஷயங்களை உள்நோக்கி தான் அவன் வந்து லீக் ஆஃப் நேஷன் கொண்டு வரானுங்க. அவன் ஐக்கிய நாடு சபை, இப்போ ஐக்கிய நாடு சபை தான் லீக் ஆஃப் நேஷன் கொண்டு வரானுங்க. அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வரானுங்க. அந்த நேரத்தில் தான் என்ன ஆகுதுன்னா ரெண்டாம் உலக போர் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சனுடைய இறுதி முடிவு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த இரண்டாம் உலகப் போர் முடியும் போது அந்த ஒட்டமான் பேரரசை அப்படியே பிச்சிட்டான். நீ இப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்டன், ஜெர்மனு, இத்தாலி இந்த நாடு தான் உன்னை கடுமையாக எதிர்த்துச்சு. இரண்டாம் உலகப் போருக்கு காரணம் வந்து இத்தாலியும் ஜெர்மன் தான் வச்சுங்க. ஆனால் அதன் மீது வந்து சாதாரணமான ஒரு தாக்குதல்கள் தொடர்ந்தாங்க தவிர அவங்களுடைய எல்லை பகுதிகளோ இதுவோ இவங்க கைப்பற்றலை.
ம்.
ஆனால் இங்கே வந்து என்னாச்சுன்னா ஒட்டுமொத்தமாக அந்த உதுமானிய பேரரசை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அப்போது உருவானது தான் இந்த சவுதி, துபாய், குவைத், இப்போ இருக்குது பார்த்தீங்களா இஸ்லாமிய நாடுகள்.
ஆமா.
ஒரே நாடாக இருந்தது, ஒரே தலைமையின் கீழ் இருந்ததை துண்டு துண்டு துண்டாக ஆக்கிட்டான்.
இப்ப பிரிஞ்சு ம்.
ஆக்கிட்டு என்ன பண்ணால், ஏற்கனவே முதல் உலக போரில் பிடிச்சு வச்சுருந்தான் பாருங்கள் பாலஸ்தீன் பகுதியை, அந்த பகுதியை பாதிக்கு மேற்பட்ட இடத்துல ஒரு பார்டரை போட்டுட்டு israel என்ற ஒரு நாடு இரண்டாம் உலக போருக்கு பிறகு தான் கொடியேற்றி வைக்கிறான்.
ம். உருவாயிருக்கு. ம்.
கொடியேற்றி வச்ச அடுத்த நிமிஷமே அமெரிக்கா ஆதரிக்கிறான், ஐரோப்பிய நாடுகள் ஆதரிக்கிறது, பிரிட்டன் எல்லாமே ஆதரிக்கிறாங்க.
ம்.
அப்போது ஐக்கிய நாட்டு சபை அங்கீகரிக்குது.
ஆனா அந்த ஆதரவை ஏன் வந்து இஸ்லாமிய கண்ட்ரிகள் வந்து பாலஸ்தீனுக்கு கொடுக்கல அப்படி?
அதை ஆதரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அதன் பிறகு நீங்கள் அவங்க வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்போது israel வந்து இப்படி பண்ணிட்டானே, israel எதுக்கு இது நமக்கு ஆளாள் துண்டு துண்டு நாடாக இருந்தது. முன்னாடின்னா ஒரு பேரரசாக இருந்தது, பேரரசாக இருந்தால் israel என்றைக்கு காலியாகிடும்னு தெரியும் அவனுக்கு.
ம்.
அதனால தான் பிரிச்சுட்டு அதன் பிறகு இஸ்ரேலை உருவாக்குறான். நல்லா புரிஞ்சுங்க, பிரிச்சுட்டான். இப்போ பிரிச்சுட்டோன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், துருக்கி அட்டாக் பண்ணுறான். துருக்கி வந்து ஒட்டுமொத்த அவன் ஏதோ israel சின்ன நாடை எதிர்ப்புன்னு எதிர்க்கிறான். உடனே உலக நாடுகளும் அவனுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அப்போ அவன் கொஞ்சம் இழைக்கிறான். இதுமாதிரி ஜோர்டான்னு, சிரியா, இது போன்ற பக்கத்து நாடுகள்லாம் சின்ன சின்ன போர் நடந்து அடி வாங்கிட்டு ஓடி வந்துடுறாங்க.
ம்.
வேறு வழி இல்லை. ஏன்னா அவனுக்கு அமெரிக்கா அத்தனை கிறித்துவ நாடுகளும் அவனுக்கு ஆதரிக்கும் போது இவங்களால எதிர்த்து என்ன பண்ண முடியும்?
ம்.
ஐயே, இது அப்படியே அதனுடைய தொடர்ச்சி. அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்தை இப்போ கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சவுதியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலை சவுதி டாலரில் வந்து விலை நிர்ணயிக்கிறது இல்லை, அமெரிக்கா டாலர் தான் விலை நிர்ணயிக்கணும்.
ஆமா. ஆமா.
இதெல்லாம் எதிர்த்து தான் சதாம் ஹுசேன். நான் எங்கள் நாட்டில் மண், எங்கள் நாட்டில் விளையக்கூடிய கனிம வளத்தில் நாங்கள் தான்டா விலை நிர்ணயிப்போம், நீ என்ன விலை நிர்ணயித்து, அது என்னவாக இருந்தாலும் அது ஈராக் டாலர் தான் நான் நிர்ணயிப்பேன் அப்படின்னு சொன்னான்றது தான் அணு ஆயுதம் வச்சுருந்தான்.
ம். ம்.
ஒரே குண்டு போட்டு ஒட்டு மொத்தமாக துபாயை ஆசிய நாட்டை அழிச்சிடுவான், இதை அழிச்சிடுவான்னு சொல்லி அவன் மீது போர் தொடுத்து கடைசி அங்கே ஒன்றுமே இல்லை.
ஆமா. உள்ள. அவங்க போய் பார்த்தாங்க, ஒண்ணுமே இல்ல.
புரியுதுங்களா?
வச்சிருந்தது ஃபுல்லா இவங்க தான் வச்சிருந்தாங்க.
ஒன்றுமே இல்லை. அப்போ என்ன ஆச்சு, ஒரு இப்போ நம்ம வாழக்கூடிய சமகாலத்திலேயே ஒரு அதிபரையே தூக்கில் இருக்கக்கூடிய கொடூரம், ஏதோ மன்னர்கள் காலத்தில் இப்படி நடந்திருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமா. ம்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா கூட சொல்லுவாங்க, ஏதோ மன்னர்கள் காலத்தில் தான் இப்படியெல்லாம் நடந்ததுன்னு சொல்லி நான் வரலாற்றுலேயும் புத்தகங்களையும் படிச்சிருக்கேன்.
ஆமா.
ஆனால் நான் இப்படி ஒரு கண்ணு முன்னாடி ஒரு நாட்டினுடைய அதிபரை,
ம்.
அதிபரையே வந்து
அந்த பொம்பளையே பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமையாக இது பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் சதாம் ஹுசேனுக்காக அந்த அம்மா சொன்ன வார்த்தைகள் தானே
ம்.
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 ஆனா
இப்படி வந்து ஒரு ஜ இதெல்லாம் என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
இல்ல, மற்ற இஸ்லாமிய நாடுகள் வந்து சதாம் ஹுசேனை கைவிட்டுருச்சு. அது உண்மைதானையா?
அப்படி பண்ணி வச்சுட்டாங்க. நான் தான் சொல்கிறேன், எப்படி அவன் வந்து சூழ்ச்சி பண்ணி முதல் முதல்ல அதுக்கு வந்து அந்த நேரத்தில் பிரிட்டனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாரன்ஸ் அவன் தான் அந்த சூழ்ச்சிகளுக்கு ஆரம்பிக்கிறான், புள்ளி வைக்கிறான்.
ம். ம்.
ஏன்னா இவனுங்க ஒற்றுமையாக இருந்தால், உதிமானை பேரரசு ஒற்றுமையாக இருந்ததுன்னு சொன்னால் இவனுங்களை நம்ம வெல்லவே முடியாது, இவனுங்களை பிரித்து இவனுங்களை வந்து நம்ம வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லி முதல்ல அவன் தான் அந்த லாரன்ஸ்.
ம்.
இன்னும் கூட எனக்கு நினைவு இருக்குது, நீங்கள் அந்த ஹிஸ்ட்ரியிலே வரும் கூட, அவன் பேர் வரும், லாரன்ஸ்ன்னு பேர் வரும்,
ஆமா.
ம்.
பிஏ ஹிஸ்ட்ரியில் கூட வரும்.
ம்.
அந்த லாரன்ஸ்ன்றவன் தான் அந்த புள்ளி வைக்கிறான். அந்த புள்ளி அவன் வச்ச புள்ளி தான் இன்ன வரையிலும் நடந்துகிட்டே இருக்குது.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் ஒன்றா பாருங்கள், கதாஃபி யார்? லிபியா அதிபர் கதாஃபி.
ஆமா.
அமெரிக்கா அவன் நான் உயிரோடு இருக்கிற வரையிலும் அமெரிக்காவே அல்லது ஐரோப்பிய நாடுகளுடைய தூதரகத்தோடு நான் அனுமதிக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி ஹோப் சோலாக இருந்தவன்.
ம்.
ம்.
அப்போது அவன் நாட்டிலேயே என்ன பண்ணான், யாரை வேறு ஆள் இல்லை, முஸ்லீமை வச்சே,
ம்.
புரியுதுங்களா?
ஆமா.
ம்.
இப்போ பிரபாகரனை வீழ்த்துறது சிங்களவனா,
இல்ல.
இல்ல, கூட இருந்த
கூட இருந்த
துரோகி தமிழன் தானே.
துரோகிகள்.
அதேமாதிரி தான் அந்த துரோகி கூட்டம் எல்லா இடத்துலையும் இருக்கும்.
ம்.
அது போன்று என்ன பண்ணுறானுங்க, இந்த முஸ்லீம்களை வச்சு அவர் இஸ்லாமே இல்லை, தொழுகிறதே இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லை ஒரு கதையை கட்டி மக்கள் மத்தியில் புரட்சி ஏற்பட்ட மாதிரி பண்ணி மக்களாலே அடித்து கொல்லப்பட்டு,
ம்.
ம்.
சரி நீங்கள் அவர்கிட்ட எதுவுமே இல்லை, நீங்கள் வந்து இங்கே நல்லா இஸ்லாமியத்தை கொண்டு வர வேண்டியது தானே. நீங்கள் இப்போ என்ன ஆச்சுன்னா, கதாஃபியை சாகடிச்சுட்டு இன்றைக்கி அமெரிக்கா உட்பட ஐரோப்பிய நாட்டுகளுடைய அத்தனை அலுவலமும் அங்கே வந்துச்சு,
ம். ஆமாய்யா.
ம்.
அத்தனை அட்ராசிட்டியும் நடத்துகிறானுங்க. அப்போது சதாம் ஹுசேன் கொஞ்சம் வரான், அவனை ஒட்டுமொத்தமாக சேர்த்து அழிச்சிடறானுங்க.
ம்.
இப்படி ஒவ்வொரு நாடாக அப்படியே இப்படி இப்படி தான் உட்காந்துருக்கணும்.
எந்திரிக்கவே கூடாது.
இப்படி கையை எடுத்தால் எது கையெடுக்கிற டக்குன்னு ஒரு கொட்டு.
ம்.
சிரியா மீது என்ன ஐஎஸ்ஐ யார் உருவாக்குனா? இவனுங்களே உருவாக்கி சிரியா மீது ஒரு போர்.
உருவாக்கி.
சிரியாவிலேருந்து லட்சக்கணக்கான இளைஞர்களும் லட்சக்கணக்கான குழந்தைகளும் அகதிகளாக வெவ்வேறு நாட்டுக்கு போனாங்க. என்ன அங்கெல்லாம் வந்து எப்படின்னு சொன்னால், அங்கெல்லாம் வந்து இங்கேருந்து மாரி வருமானம் இல்லை.
ம்.
அங்கெல்லாம் வந்து பல கோடிகளுக்கு அதிபதிகள் எல்லாம் தங்க கட்டளையில் படுத்துட்டு இருக்கு.
ம்.
அந்த மாதிரி மக்களே வந்து அகதிகளாக இன்னொரு நாட்டுக்கு போன கொடூரெல்லாம் வந்து இவனுங்க உருவாக்கி வச்சுருக்கானுங்க. இப்படி தொடர்ந்து இப்படி அச்சுறுத்தி அச்சுறுத்தி வச்சுருக்கான். இப்போது இதில் வந்து என்னன்னு சொன்னால், அங்கே ஷியா சுன்னி பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அந்த ஷியா சுன்னி பிரச்சனை காரணமாக ஈரான் மட்டும் வந்து தன்னிச்சையாக வந்து சில ஆயுதங்களை அவன் தயாரிக்கிறது எல்லாமே. ஏன்னா எனக்கு வந்து சுன்னி மக்களால் ஆபத்து இருக்கின்ற அடிப்படையில் அவன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு சிறப்பு ஐநாவில் வந்து சிறப்பு இது வாங்கிட்டு அவன் வந்து உருவாக்கி வச்சுருக்கான்.
ம். ஆமா.
இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போது கொஞ்சம் அவன் கொஞ்சம் ஒரு பலம் பொருந்திய ஒரு நாடாகவும்
பரவால்ல.
ம்.
யார் ஈரான் இருக்கான்.
ஆமா.
இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், israel வந்து லெபனான் மீது அட்டாக் பண்ணும்போது அவனால தாங்கும்.
ம்.
ஏன்னா லெபனானும் வந்து பார்த்திங்கன்னா ஷியா மக்கள் அதிகமாக உள்ள ஒரு இடம், ஷியா அரசாங்கமாக நடக்கும்போது இப்போ அவன் வந்து அதுக்கு வந்து தாங்க முடியல.
ம்.
அப்போ என்ன பண்ணுறான், லெபனானை காரணம் வச்சு இப்போ இவங்க அட்டாக் பண்ணுறாங்க.
ம்.
இப்ப திரும்ப இவங்க அட்டாக் பண்ணாங்கன்னா பாதிப்பு யாருக்குங்க அதிகமா இருக்கும்? israel இஸ்ரேலுக்கு அதிகமா இருக்குமா இல்ல ஈரானுக்கு அதிகமா இருக்குமா பாதிப்பு?
நான் என்ன சொல்கிறேன், israel மட்டும் அட்டாக் பண்ணனா அவ்வளோ பாதிப்பு இருக்காது.
ம்.
ம்.
ஐக்கிய நாட்டு சபையே இது ஈரான் மீது ப தாக்குதல் நடத்துவதான் நான் பார்க்கணும். நீங்கள் அமெரிக்கான்ற ஒரு பெரிய
ம். ஆமா.
ஆமா.
வல்லரசும் ஐரோப்பிய நாடுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்தனை வல்லரசுகளும் சேர்ந்து ஒருத்தனை அடிக்கும்போது பெரிய ப அடி பலமாக தான் இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
ஈராக் மீது எப்படி விழுந்தது?
ம்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஐக்கிய நாட்டு சபை தானே வந்து ஒரு படையை நிர்வகித்து நீங்கள் அவனை சதாம் ஹுசேனை எதிர்த்து தாக்குதல் தொடுத்தீங்க.
ஆமா.
அப்போது அமெரிக்கா வச்ச குற்றச்சாட்டு பொய்ன்னு ஆச்சு இல்லையா? அப்போ அமெரிக்க அதிபர் அந்த நேரத்தை தூக்கு தண்டனை ஏற்றணுமா இல்லையா?
ம்.
ம்.
ஆமா.
ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தி அந்த நாட்டை வந்து போர் தொடுத்து அங்கே இருக்கக்கூடிய அதிபர் அந்த ஆட்சி முறையை ஒட்டுமொத்தமாக கலைச்சி கொடூர இது நிலைக்கு உள்ளாக்கின அன்றைய அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ்ஷை தூக்கி தூக்கில் போட்டிருந்தான்னா ஐநா, அப்போ ஐநாவை நம்ம நம்பலாம்.
ம். இத்தனை நாடுகள் வந்து சேர்ந்து அடிச்சா ஈரானால தாங்க முடியுமாய்யா?
அதை தான் சொல்கிறேன். அதாவது தாங்க முடியும், தாங்க முடியாது, இல்லை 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 யாருமே ஆதரிக்க மாட்டாங்க.
இல்ல, பின்னாடி இருக்கிற இஸ்லாமிய நாடுகள் வந்து ஆதரவு மாட்டாங்க. ம்.
இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா, இப்போ சவுதி பார்த்திங்கன்னா அவன் அப்படி தான் நல்ல சௌ அதேமாதிரி ஒவ்வொரு அரபு நாடுகளும் அவங்க அவங்களுடைய நிலையில் இருக்காங்க.
செட்டில் ஆயிட்டாங்க.
நமக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு பார்க்குறாங்க.
ம்.
நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி ஈரானுக்கு ஆதரிப்பாங்க?
ம்.
மக்கள் ஆதரிக்கிறாங்க. உலக மக்களே இன்றைக்கி ஈரான் பக்கம் நிற்கிறாங்க.
ஆமா.
இல்லை, உலக முஸ்லீம்களே இன்றைக்கி ஈரான் பக்கம், அந்த ஷியா சுன்னின்றதெல்லாம் தூக்கி வீசிட்டு ஈரான் மக்கள் பக்கமாக நிற்கிறாங்க.
ஆமா.
புரியுதுங்களா?
இல்ல, ஐரோப்பிய மக்கள் வந்து ஈரான் பக்கம் தான் நிக்கிறாங்க.
ஆனால் உலக மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்களை தவிர்த்து எல்லாருமே பார்த்திங்கன்னா ஈரான் பக்கம் தான் நிற்கிறாங்க.
உலக மக்கள்
ஆனால் அந்த நாடுகளுடைய அதிக அந்த ஆயுதங்கள் வந்து ஈரானுக்கு எதிராக நிற்கிது.
ம்.
அப்போ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏதாவது முடிவுக்கு வரணும். இன்றைக்கி பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்க, ஏண்டா உலகம் முழுக்க தீவிரவாதம்னா முஸ்லீம் தானே அப்படின்றாங்க.
ம்.
ம்.
ஆனால் இந்த தீவிரவாதத்தை முஸ்லீம் தான் அப்படின்னு ஆக்குனது யாருன்னா இந்த ஐரோப்பிய மற்றும் அமெரிக்கா நாடுகள்.
ம்.
ம்.
அமைதியாக இருந்த நாடுகள் அவன் எந்த நாட்டு மீது எதுவும் போர் தொடுக்காம அவன் பாட்டுக்கு இருந்த நாட்டை பிரித்து அங்கே ஒரு israel நாட்டை உருவாக்கி அதன் மூலிமா இவன் என்ன பண்ணான், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஊடுருவி ஊடுருவி அழிச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாட்டையும்
ம்.
ம்.
அழிச்சிக்கிட்டு அவனுடைய கட் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் அங்கங்கே அங்கங்கே. அப்போ எதிர்த்தாக்குதல் பண்ணோன்னு சொன்னால் தீவிரவாதி
ம்.
ம்.
பயங்கரவாதி
இந்த பிரச்சனைக்கான தீர்வு எப்ப எட்டப்படும்னு நினைக்கிறீங்க? ஒரு சுதந்திர பாலஸ்தீனம்.
முடிவு வரணும். எப்போ இல்லை இல்லை முடிவு வரும் தம்பி.
ம்.
எப்போவுமே வந்து ஒரு ஆரம்பம்னு வந்து முடிவுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, புரியுதுங்களா?
ம். ஆமா.
அந்த முடிவு இருக்குது.
ம்.
அந்த முடிவு வந்து நிச்சயம் வந்து அது பயங்கரமாக இருக்கலாம். ஏன்னு சொன்னால் அந்த கத்தி ஆயுதங்களோடு போரிட்டும் போது இருந்த அந்த பலம் முஸ்லீம்கள்கிட்ட இன்றைக்கி அதி தொழில்நுட்பத்தில் அதிநவீன தொழில்நுட்ப விஷயத்தில் வந்து கொஞ்சம் பின்தங்கிட்டாங்க.
ம்.
ம்.
அந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிந தொழில்நுட்ப அதிநவீன தொழில்நுட்ப விஷயத்தில் கொஞ்சம் வந்திருந்தாங்கன்னா இவங்க முஸ்லீம்கள்
ம்.
ம்.
இவங்களுக்கு செம கவுண்டர் கொடுத்துருக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ உயிருக்கு பயந்தோ இல்லை படை திரட்டுறதுக்கோ முஸ்லீம்கள் தயங்கலை. அப்போ ஏன்னு சொன்னால் அப்போல்லாம் வந்து அந்த சிலுவை போர் நடக்கும்போதெல்லாம் அப்படி தான் இருந்து எதிர்த்து அடிச்சுட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
இப்போ இருக்கக்கூடிய நவீன ஆளே போகாமல் தானே இப்போ இந்த பேஜர் குண்டு வெடிப்பு பாருங்கள், அது ஒரு சாஃப்ட்வேர்.
ம். ஆமா.
அந்த சாஃப்ட்வேரில் ஒரு டூ ஆர் த்ரீ கிராம்ஸை சேர்த்து அதை வந்து இந்த இருக்கக்கூடிய இந்த லெபனானில் இருக்கக்கூடிய முக்கியமான போராளிகளுக்கெல்லாம் அந்த வா ஏன்னா அங்கெல்லாம் பேஜர் தான். ஏன்னா பேஜர் வந்து மெசேஜ் மட்டும்தான், யார் என்ன
ம்.
பேச முடியாது.
அப்படி.
ஆமா.
அப்போது அந்த அளவுக்கு வந்து ஊடுருவி அவன் ஊடுருவாமல் செய்ய முடியாது இல்லையா?
ஆமா ஐயா.
ஏன்னா அந்த பேஜரை பர்ச்சேஸ் பண்ணுறவன் அவன் ஆளாக இருக்கணும் இல்லையா?
ம்.
ம்.
ஆமாங்க.
அப்போ அந்தளவுக்கு வந்து அவன் தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி ஊடுருவி அவன் இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சிகரமான போரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அது இஸ்ரேலோனா சந்தோஷப்படலாம், இஸ்ரேலுக்கு ஆதரிக்கிறவனா சந்தோஷப்படலாம்.
ம்.
நாளைக்கு இது இந்த தொழில்நுட்பம் அப்படியே பரவலாக வளர்ந்ததுன்னு சொன்னால் இது வந்து நாளைக்கு இந்த கேமராவை பார்த்து பேசுறதுக்கு பயம் வருமா வராதா?
ம். வரும்.
கண்டிப்பா.
வீட்டில் டிவி ஆன் பண்ணால் பயம்,
ம்.
ம்.
காரில் உட்காரத்துக்கு பயம்,
ம். எங்க வெடிகுண்டு வச்சுருவாங்களோ?
செல்ஃபோன் வைக்க பயம்.
ஆமா.
இப்போ இருக்கா இல்லைங்களா?
ஆமா.
ம்.
அப்போது மனிதனை வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்து அச்சுறுத்தலுக்கு ஆரம்ப பிள்ளையார் சுழி மாரி சொல்லுவாங்க இல்லையா,
ம்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு புள்ளியை வந்து israel வந்து வச்சிருக்கு இந்த பேஜர் வெடிகுண்டு மூலிமா.
ம்.
அப்படின்போது நிச்சயம் இது ஒரு தவறான முன்னுதாரணம்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேரிழப்புகளை சந்திக்கும்.
வரலாற்று ரீதியா பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஐயா.
நன்றி.
பார்த்துக்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.